Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கபடி விளையாடச் சென்ற மாணவிகளை தாக்கியும் கபடி போட்டியை விட்டு வெளியேறுமாறு மிரட்டுவதாக துணைவேந்தர் குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அன்னை தெரசா பல்கலைக்கழக மாணவிகள் கடந்த வாரம் பஞ்சாபில் நடைபெற்று வரும் பல்கலைக்கழகங்களுக்கான கபடி போட்டியில் கலந்து கொள்வதற்காக சென்றுள்ளனர். மூன்று போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகள் இன்று செமிஃபைனலில் தர்பங்கா பல்கலைக்கழக மாணவிகளுடன் அன்னை தெரசா பல்கலைக்கழக மாணவிகள் கபடி விளையாடிக் கொண்டிருந்த பொழுது தர்பங்கா பல்கலைக்கழக மாணவிகள் தவறான ஆட்டமாடி உள்ளனர். இதை நடுவரிடம் தெரசா கல்லூரி மாணவிகள் புகார் அளித்துள்ளனர். நடுவர் விசாரணை செய்து கொண்டிருக்கும் பொழுதே தாக்க துவங்கியுள்ளனர். தெரசா பல்கலைக்கழக டீம் மேனேஜர் மாணவிகளுக்கு ஆதரவாக கேட்டபொழுது அவரை அடித்து நீங்கள் எப்படி ஒரு ரூமிற்கு அழைத்துச் சென்று அங்கு வைத்து தாக்கியுள்ளனர். மேலும் நீங்கள் எழுதி கொடுத்துவிட்டு செல்லுங்கள், இனி விளையாட மாட்டோம் என அன்னை தெரசா பல்கலைக்கழக மாணவிகளை மிரட்டியுள்ளனர். தற்போது வரை மாணவிகள் பஞ்சாபில் உள்ளனர். மேலும் பஞ்சாப் அரசுக்கும் விளையாட்டுத்துறைக்கும் தெரசா பல்கலைக்கழகம் மூலமாகவும் தமிழக அரசு மூலமாகவும் புகார் வழங்கப்பட்டுள்ளது.
மதர் தெரசா பல்கலைக்கழகத்தை சார்ந்த பதினோரு மாணவிகள் பஞ்சாபில் உள்ள குருகாசி என்ற பல்கலைக்கழகத்திற்கு கபாடி போட்டியில் விளையாட சென்றுள்ளார்கள். அதில் மூன்று போட்டியில் வெற்றி பெற்று விட்டார்கள். மற்றும் இன்று செமிஃபைனல் போட்டிக்கு இவர்கள் செல்கிறார்கள். செமிஃபைனல் போட்டியில் எல்என்எம் யூனிவர்சிட்டி காமேஸ்வர் நகர் த பீகாரில் தர்பங்கா என்ற ஊரில் இருக்க அந்த யூனிவர்சிட்டியோடு விளையாண்டு கொண்டு இருக்கும்போது இவர்கள் பவுல் ப்ளே பண்ணியிருக்கிறார்கள், பொய்யான ஆட்டம் ஆடியிருக்கிறார்கள். இதை நமது பிள்ளைகள் நடுவரிடம் சொல்லியிருக்கிறார்கள். நடுவர் உடனே கூப்பிட்டு கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே அந்த பிள்ளைகள் இவர்களை அடிக்க வந்து விட்டார்கள். இப்பொழுது நமதுக்கு பல்கலைக்கழகத்தின் சார்பாக சென்ற டீம் மேனேஜர் இதை போய் தட்டி கேட்டிருக்கிறார். உடனே அவரை அடித்து ரூமுக்குள் கொண்டு சென்று அவரை அடித்து போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுவிட்டார்கள். இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், அவரை விடுவிக்க வேண்டுமென்றால் நீங்கள் எழுதி கொடுத்துவிட்டு இந்த போட்டியிலிருந்து விலகி கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள் பஞ்சாப் பல்கலைக்கழகத்தின். இது தொடர்பாக நாங்கள் தமிழக அதிகாரிகளிடமும் பஞ்சாப் துணைவேந்தரிடமும் பேசி கொண்டிருக்கிறோம். விரைவில் இந்த பிரச்சனையை நாங்கள் வெற்றிகரமாக முடித்து விடுவோம் என்று நாங்கள் கருதுகிறோம்.
அதே போல் இப்போ கம்ப்ளைண்ட் வந்துட்டு இப்போ உங்களுடைய மேனேஜர் மேலே தான் இது பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், அவர் வந்து பிள்ளைகளை தாக்குனதுனால அவர் காப்பாற்றுறதுக்காக உள்ளே நுழைஞ்சிருக்காரு. ஆனால் அவங்க வந்து அதை தப்பாக இவர் தான் அடிக்க எங்களை அடிக்க வந்துட்டார் அப்படின்னு தப்பாக அதை ஃப்ரேம் பண்ணி ரூம்குள்ளே இழுத்துக்கிட்டு போய் அவரை அடித்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சுட்டாங்க.
இப்போ
இப்போ நம்மளை வந்து எழுதி கொடுத்துட்டு நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க.
அவரை யார் மேடம் அடித்தது
இப்போது நம்ம
ஆ யார்?
அவரா? பிடி பிடி சார் அடித்தது.
பிடி சார், அந்த யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஸ்டாஃபெல்லாம்.
ஸ்டாஃப். இப்போ இது வந்துட்டு நம்ம துணை முதலமைச்சர் விளையாட்டு அமைச்சராக இருக்காங்க, அவங்களுடைய க இதுக்கு கவனத்துக்கு போயிருக்கா?
இப்போ தாங்க சார் நாங்கள் எல்லாம் எழுதி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இப்போ தானே இது நடந்தது இந்த விஷயமே. இப்போ நாங்கள் எழுதி கொடுக்க போகிறோம். இப்போ அதான் சொல்லியிருக்கோம், விளையாட்டுத்துறை முதல்ல செக்ரட்டரிகிட்ட சொல்லுவோம், அவர் வந்து மினிஸ்ட்ரிகிட்ட சொல்லுவாங்க.
ஓகே மேடம்.
ம் இப்போ வந்து நான் நேற்றும் வந்து பெரியார் பல்கலைக்கழகம், அழகப்பா பல்கலைக்கழகமெல்லாம் போயிருக்காங்க, பாரதியார்லாம்.
இப்போ அவங்களுடைய
அப்போவும் இதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து நம்ம தமிழகத்திலேருந்து போகிற டீமெல்லாம் இந்த மாதிரி அவங்க எல்லாம் அடிக்கிறது, உதைக்கிறது, நம்ம வெற்றி பெறக்கூடாதுன்னு நினைக்கிறது, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க.
Okay madam.